புதுச்சேரியில் அரசு பள்ளி ஒன்றை ஆசிரியர்களின் ஒத்துழைப்போடு சிறிய மூலிகை தோட்டமாக மாற்றிக் காட்டிய ஆச்சரியப்படுத்தியிருக்கிறார்கள் அந்த பள்ளியின் மாணவர்கள். உடலுக்கு ஆரோக்கியத்தோடு தினம் ஒரு மூலிகை பற்றியும் அவர்கள் விளக்குகின்றனர். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
புதுச்சேரி பாக்குமுடையான்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு தொடக்கப் பள்ளியில் 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன் நிழலுக்கு கூட மரமின்றி பாலைவனம் போல இருந்த இந்த பள்ளியை சோலைவனமாக மாற்ற ஆசிரியர்கள் முடிவு செய்தனர். மாணவர்களின் உதவியுடன் நடைபெறும் இந்த பணி அவர்களின் அறிவு பசிக்கும் உதவும் விதமாக இருக்க வேண்டும் என முடிவு செய்த ஆசிரியர்கள் அதற்காக தேர்ந்தெடுத்ததுதான் மூலிகை தோட்டம். பல்வேறு வகையிலான மூலிகைகளை தங்கள் சொந்த செலவில் மாணவர்களே வாங்கி வந்து இங்கு வைத்து பள்ளி வளாகத்தையே சிறிய மூலிகை தோட்டமாக மாற்றியுள்ளனர்.
சின்ன பசங்களுக்கு எடுத்தோடனே வர உடல் உபாதை வந்து சளி இருமல் இதுதான். அதுக்கு தேவையான மருந்தை உடனே நம்ம கடையில் போய் டேப்லெட்டாக வாங்கி சாப்பிட்றோம். அது மாதிரி இருக்கக்கூடாது. எடுத்தோடனே டேப்லெட் போகக்கூடாது. நம்மளுக்கு வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு கிடைக்குது. இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், டெய்லிக்கும் காலை பேரையில் சொல்கிறோம், இந்த மூலிகை எடுத்துக்கினா இந்த நோய் வந்து குணமாகும்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க அந்த செடி எங்கன்னு கேட்பாங்க. உடனே அதுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த செடி எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பசங்கக்கிட்ட சொல்லுவோம். சொன்ன உடனே அவங்க எடுத்துன்னு வந்து இங்கே நடுவாங்க. நட்டுட்டு அது டெய்லிக்கும் வந்து ஒரு வீக்கில் ஒரு பீரியட் வந்து மூலிகை தோட்டம்னே ஒரு பீரியட் இருக்குது எங்களுக்கு. அது மூலிமா அவங்க கற்றுப்பாங்க.
ஆடாதொடை, தூதுவளை, பிரண்டை, நொச்சி, நுணா, கீழாநெல்லி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட மூலிகைச் செடிகள் பாக்குமுடையான்பட்டி பள்ளி வளாகத்தில் உள்ளன. தினமும் ஒரு செடி என்ற வகையில் அவற்றின் பலன், எந்த நோய்க்கான மருந்து போன்றவற்றை ஆசிரியர்கள் நாள்தோறும் விளக்கி கூறுகின்றனர். பாடமாக இல்லாமல் பொழுதுபோக்குக்காக இதனை கற்கும் மாணவர்களும் தங்களுக்கு மூலிகை குறித்த தகவல்கள் மனதில் எளிதாக பதிவாகுவதாக தெரிவிக்கின்றனர்.
ஸ்கூலில் வந்து நாங்கள் மூலிகை தோட்டம் வச்சுருக்கோம். இங்கே மூலிகையெல்லாம் என்ன இருக்கோ, முடக்கத்தான், சோற்றுக்கற்றாழை, ஆடாந்தோடா, கருடைக்கிழங்கு, செம்பருத்தி. எனக்கு இதில் பிடிச்ச செடி வந்து செம்பருத்தி தான். செம்பருத்தி பூ இதய நோய் அணுகாமல் தடுக்கும்.
அம்மா வந்து எனக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா எப்பயுமே மருந்து தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ நான் மிஸ்ஸு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் அம்மாக்கிட்ட கற்பூரவள்ளியில் நிறையா பயன் இருக்குது, அதனால நான் அதையே சாப்பிட்லன்னு சொல்லியிருக்கேன். கற்பூரவள்ளி சாப்பிட்டா தொண்டையில் இருக்க புண் கரையும், சளி கரையும். பிறந்த குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை இதை உண்ணலாம்.
அரசு பள்ளிகள் என்றால் கழிப்பறை போன்ற அடிப்படை வசதிகள் இருக்காது என்ற குற்றச்சாட்டுகளை கடந்து பல பகுதிகளில் தனியார் பள்ளிகளை மிஞ்சும் வகையில் அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பள்ளி வளாகத்திலேயே மூலிகைத் தோட்டத்தை அமைத்து மற்ற பள்ளிகளுக்கும் பாக்குமுடையான்பட்டி முன்மாதிரியாக திகழ்கிறது என்றால் அது மிகையில்லை. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வெங்கட்டுடன் புதுச்சேரி செய்தியாளர் மகாராஜபாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.